ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. ரொம்ப நாள் ஆச்சு நான் மினி vlog போட்டு. இன்னைக்கு ஒரு மினி vlog தான் பார்க்க போறீங்க. 5 வகையான சாப்பாடு செஞ்சுருக்கேன். யாருக்கு செஞ்சுருக்கேன் என்னங்கிறத நான் வீடியோவோட எண்டிங்கில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா katchayam வாங்கியிருந்தோம் கடையிலேருந்து, murukku வாங்கியிருந்தோம், தக்காளி சோறு, தேங்காய் சோறு, மாங்காய் சோறு, புளி சோறு, தயிர் சோறு, உருளைக்கிழங்கு பொரியலும் puthinachutney அரைச்சிருந்தோம். எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. எப்படி செஞ்சேங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 5 விதமான சாப்பாட்டில் ஃபஸ்ட்டு சாப்பாடு என்ன பண்ணுறதுங்கிறது பார்த்துடலாங்க. புளி சாதம் தான் ஃபஸ்ட்டு. ஒரு அகலமான கடாய் வச்சுட்டு 4 தேக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியில் தான் செய்கிறேன், அதனால் எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம புளித்தொக்கு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாலும் சுட சுட சாதம் வச்சு நம்ம அதை கிளறி வச்சுக்கலாம். அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சின்ன சின்னதாக இருக்கனால நான் முழுசாவே போடுறேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். புளி சாதத்தில் பூண்டு போட்டு செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் வேர்க்கடலை தான் போடுவாங்க, பூண்டு யாரும் போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பூண்டு போட்டு செஞ்சு பாருங்க, மனமே நல்லா இருக்கும். இது கூடவே 2 கை அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் வேர்க்கடலை, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றப்ப நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்காக ஆட் பண்ணுறேன். வேர்க்கடலை பிடிக்காதவங்க நீங்கள் முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரமிளகா தான், நான் எந்த தூளுமே ஆட் பண்ண மாட்டேன். ஒரு 15 வரமிளகா கிட்ட எடுத்திருக்கேன் நான். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க. 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே புளித்தொக்குக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கடைசியாக கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளியெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறமா புளி நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணுறப்போ உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் நம்ம எண்ணெயிலே போடும்போது நல்லா கலர் கொடுக்கும் புளி சாதத்துக்கு, அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். புளி வந்து பழைய புளியாக கேட்டு கடையில் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் புளியை ஸ்டோர் பண்ணுறப்ப குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக எடுத்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கும்போது கல்லுப்பு புளி இந்த மாதிரி கலந்து கலந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் பூச்சி வராமல் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கட்டி பெருங்காயத்தை தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளியை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வைக்கிறதுனால வச்சுக்கலாம், பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறதுனால வச்சுக்கலாம். தூசு மண் இல்லாமல் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கொதிச்சு ஒரு 10 to 12 minutes நல்லா கொதிச்சு சுண்டி வரும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா? அந்த டைமில் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம உப்பு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியாது. நல்லா கொதிச்சு சுண்டுனதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருக்கு. ஒரு 12 மினிட்ஸ் ஆச்சு. நான் இன்பிட்வீனில் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இருந்தேன். பாருங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தலை தலைன்னு இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம்ல வெல்லத்தை உடச்சி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். puthinachutney எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாங்க. என்னோட ஸ்டைல் puthinachutney எப்படி இருக்குன்னு பாருங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக எடுத்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக இருக்கனால நான் சேர்த்தி போட்டிருக்கேன். சட்னிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே போடுங்க. நான் அதிக குவான்டிட்டியில் அரைக்கிறனால வெங்காயம் சேர்த்தி போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு கட்டி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம்.
காரத்துக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 8 பச்சை மிளகாய் கிட்ட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு விரல் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன், அதுவுமே போட்டுக்கலாம். நம்ம என்னதான் சட்னிக்கு வரமிளகா போட்டு அரைச்சாலுமே பச்சை மிளகா போட்டு அரைக்கிறப்ப அந்த டேஸ்டே சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா போட்டு செஞ்சவங்களுக்கு தெரியும் அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு. செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக செஞ்சு பாருங்க, நல்லா ருசியாக இருக்குங்க. தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன தக்காளியாக இருக்குது, அதனால நான் 3 ஆட் பண்ணியிருக்கேன். நடுவில் இருக்கிறத கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கிறதுக்காக சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது போடுறப்ப நல்லா கலர் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி குழஞ்சி வரட்டும். தக்காளி எல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி டைமில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிருங்க. 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. தக்காளியும் பாருங்க நல்லா குழஞ்சிருக்கு. 3 தக்காளி போட்டால் போதும். நான் சின்னதாக இருக்கனால 3 போடுறேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1.5 தக்காளி போட்டிங்கனாலே போதும். பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா இதாயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு கை கொத்தமல்லி, புதினா மட்டும் அதிகமாக போடணும். 2 கை அளவுக்கு புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். புதினா சட்னிக்கு நாங்கள் இந்த மாதிரி தாங்க அரைப்போம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு கை கொத்தமல்லி, 2 கை புதினா, அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். டெஃபினட்டாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபனுக்கும் நம்ம வச்சுக்கலாம், ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கீரையெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா திருவி வச்சிருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூடி தேங்காய் ஆட் பண்ணுறேன். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சதையும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் சாதம் எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கடுகு 1 டேபிள் ஸ்பூன், துருவன மாங்காய் கேரட் சீவுறது இருக்கு பார்த்தீங்களா, அதில் சீவி எடுத்து வச்சிருக்கேன். 2 மாங்காய் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க ஃப்ளஷ் மட்டும் எடுத்து வச்சிருக்கேங்க. 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நீங்கள் வரமிளகா போடுறதுனாலும் போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோதாங்க தேவையான பொருள். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம என்ன தான் varietyrice செஞ்சாலுமே எண்ணெய் சேர்த்து இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பை யூஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டதுக்கப்புறமா கடுகு போடுங்க. ஏன்னா கடுகு ஃபஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா படப்படன்னு வெடிச்சு தீஞ்சிரும், டேஸ்ட்டே மாறிடும். ஸோ ஃபஸ்ட்டு கடுகு போடாமல் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அதே மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போடணும். அப்போ தான் படப்படன்னு வெடிக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போடுறதும் செய்யலாம், போடாமையும் செய்யலாங்க. வெங்காயம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றப்ப அந்த வெங்காயம் படுறப்ப நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த மாங்காயில் இருக்க புளிப்பெல்லாம் வெங்காயத்தில் இறங்கி சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயம் தான் போடணுங்கிறது இல்லை, சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். இது கூடவே சின்னதாக விரல் இந்த சைஸ் அளவுக்கு நம்ம இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ளேவருக்காக தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாதுங்க, இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கோங்க. துருவியும் போட்டுக்கலாம் நீங்கள். சட்னி நல்லா ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். புளிக்கும் வந்து சாப்பாடு போட்டு கிளறிட்டு இருக்கோம். அதே மாதிரி புளி சாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா புளி காய்ச்சல் ரெடி பண்ணி வச்சிட்டோம்ல, சாதம் வடிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பரட்டி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த புளி இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருங்க. நல்லா டைட்டாக போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா புளி ஊறி சூப்பராக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே புளி சாதம் நான் செஞ்சேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நாம் இந்த மாதிரி கலவை சாப்பாடு செய்கிறப்ப நம்ம செய்யும் போதே உப்பு சேர்த்தி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா தான் சாப்பாடோட கிளறப்ப கச்சிதமாக இருக்கும். மறந்துடாமல் உப்பு சேர்த்தி போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பாடு கிளறப்பெல்லாம் உப்பு பார்த்து உப்பு பார்த்து போடுற மாதிரி இருக்கும். அது அங்கொன்று இங்கொன்னா நிற்கும். ஸோ நீங்கள் செய்யும் போதே உப்பு சேர்த்தி போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பாடோட கிளறப்ப கச்சிதமாக இருக்கும். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். போடுறதுனாலும் போடலாங்க, ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிருங்க. நல்லா வேர்க்கடலையோட கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துருவி வச்சிருக்க மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பச்சை மாங்காவை ஆட் பண்ண வேணாங்க, நடுத்தரமா இருக்கும் பார்த்தீங்களா கிளிமூக்கு காய், அதுதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கிறப்ப செஞ்சோம் அப்படின்னா நல்லா ருசியா இருக்கும்.
2 மீடியம் சைஸான மாங்காய் துருவி நான் ஆட் பண்ணியிருக்கேன். மாங்காய் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். மாங்காய் சட்னி ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். மாங்காய் பச்சடியும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப குக் பண்ணுங்கிறதுல ஓவர் குக் பண்ணிங்க அப்படின்னா கொல கொலன்னு போயிடும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டாலே போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப போட்டு பெரட்டினீங்கனாலும் ஒரு மாதிரி சாப்பாட்டோட கிளறப்ப ரொம்ப நொத நொதன்னு போயிடும். உப்பு கம்மியாக இருக்குது, அதனால தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தூள் உப்பு தான் ஆட் பண்ணுறேன் நான். அவ்வளோதாங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். மாங்காய் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து தேங்காய் சாதம் எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. மற்ற வெரைட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுது. நிறைய பேர் சொல்கிறீங்க ரொம்ப லென்த்தியாக போடாதீங்க, பார்க்க முடியல, ஷார்ட்டாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு எண்ணெய் போட்டு நல்லா பரட்டி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருந்ததையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டைட்டாக மூடி வச்சாச்சு. பேக் பண்ணுறதெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படியெல்லாம் செய்கிறேங்கிறத பாருங்கள். இப்போ ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் தேவைப்படும்ல. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம் கிட்ஸ்க்கு. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.